இயேசு கிறிஸ்துவின் இனிதான இணையற்ற இன்ப நாமத்தில் இந்த அருணோதயம் நிகழ்ச்சிக்கூடாக உங்களை நான் முகமுகமாய் சந்திப்பதிலே பெரும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாள் தியானத்திற்காக நாங்கள் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வாக்கியத்துக்கு செவிசாய்ப்போமா? பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். ஆம், எனக்கு அன்பான என்னுடைய சகோதர சகோதரிகளே, நீங்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இன்று சிலர் நாங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் சும்மாகவே இருந்து ஆண்டவர் எங்களுக்கு தந்து விடுவாரா, தந்துவிட வேண்டுமே என்று அழுது குளறி தூசி விட நாங்கள் எங்களுடைய வாழ்வியலை அமைத்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு பிழையான கோட்பாடு. இந்த வேத வாக்கியம் சொல்லுகிறது பிரயாசப்பட்டு. ஆம், நாங்கள் பிரயாசப்பட வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. இப்ப நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் எங்களுடைய குடும்பத்தின் காரியமாக இருக்கலாம், குடும்ப திட்டமிடல்கள், திருச்சபையின் திட்டமிடல்கள், இல்லாவிட்டால் என்னுடைய தொழில் ஸ்தாபனத்தினுடைய திட்டமிடல்கள், இந்த வருடத்தின் திட்டமிடல்களிலே நான் பிரயாசப்பட வேண்டும், நான் கிரயம் செலுத்த வேண்டும், நான் சரீரத்தை நான் கசக்கி புளிய வேண்டும், அதாவது நானும் சிலவற்றை இழக்க வேண்டும், இழந்தால் தான் எனக்கு புதிதாக இரட்டிப்பாக கிடைக்கும் என்கின்ற மனோ தத்துவம் எங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. இன்று நாங்கள் பிரயாசப்படுவதில்லை, ஆனால் பலனிலே முந்தி பங்கடைய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். நான் விதை விதைப்பதில்லை, ஆனால் எனக்கு பலன் வர வேண்டும் என்று நாங்கள் விருப்பம் உடைகிறோம். சிலர் சொல்வார்கள் இவ்வண்ணமாக, இதோ என்னிடத்தில் விதை இல்லையே, நான் என்ன செய்வது, விதை கிடைக்கின்ற நேரத்திலே நான் நிலத்தை பண்படுத்தி விதையை போடலாமே என்று. இது தவறு. விதை இருக்கின்றதோ இல்லையோ, விதை இல்லை என்றால் நாங்கள் அந்த நேரத்திலே சும்மா இருக்காமல் நிலத்தை கொத்தி நாங்கள் பண்படுத்த வேண்டும். எனவே விதை கிடைக்கின்ற நேரத்தில் நாங்கள் நிலத்தை பண்படுத்த தேவையில்லை. விதையை போட்டு மழை பெய்கின்ற நேரத்திலே நாங்கள் அதனுடைய பயனை பெற முடியும் என்று நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக என்னென்ன காரியங்களிலே பிரயாசப்படுகின்றோம். எங்களுடைய ஜெப வாழ்க்கை, தியான வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, உபவாச வாழ்வு, திருச்சபை உடனானதான ஐக்கியம், அந்யோன்யம், சகோதரத்துவம், எங்களுடைய அயல் சமூகத்தினுடனான நட்புறவு, இந்த தேசத்தை குறித்ததான ஒரு விழிப்புணர்வு, தேசத்தை குறித்த ஒரு பாரம், ஜனங்களை குறித்த ஒரு பாரம் பிரயாசத்தை தர வேண்டும். அந்த பிரயாசமானது என்றைக்காவது ஒரு நாள் எங்களுக்கு பலனை தரும். முதற் பேறான அந்த இயேசுவின் நாமத்தினால் எங்களுக்கு பலனை தருகிறதாக இருக்கிறது. எனவே பிரயாசப்படுவோம், பலனிலே நாங்களும் பங்கடைவோம், மற்றவர்களையும் பங்கடைய செய்வோம். வல்லமையுள்ள இயேசுதாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. நாங்கள் ஜெபம் செய்வோமா?
இரக்கமுள்ள எங்கள் தந்தையே, அருமையான இந்த அருணோதய காலை நேர தியான வேளைக்காய் நன்றி. ஆண்டவரே, பிரயாசப்பட்டு பலனில் முந்தி பங்கடைய எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு துணை செய்யும். ஆண்டவரே, நாங்கள் அதற்கென்று எங்களை இழக்கிறவர்களாக, நாங்கள் இழந்து பெற்றுக்கொள்கிறவர்களாக எங்களை மாற்றுங்கள். ஆண்டவரே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்வு, குடும்ப வாழ்வு, திருச்சபை வாழ்வு, ஆவிக்குரிய வாழ்வு, இந்த தேசத்துடனானதான வாழ்வு ஒவ்வொன்றிலும் ஆண்டவரே பிரயாசப்படுகிறோம், பிரயாசப்பட்டு பங்கடைகிறோம், பங்கடைய உதவி செய்யும், எங்களுக்கு துணை செய்வீராக. வல்லமையுள்ள இயேசுவின் இணையற்ற இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.